இரவு 9 மணி. மொட்டை மாடி திண்ணையில் எதிரும் புதிருமாக அமர்ந்து கொண்டிருந்தனர் அகிலாவும் ராஜுவும். மொட்டை மாடிக்கு வா, முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க. இப்ப வாய மூடிட்டு அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? நீண்ட நேர நிலவும் மௌனத்தை கலைத்தாள் அகிலா. அகிலா, எங்க வீட்டுல இருக்கிறவங்கள பத்தி என்ன நினைக்கிற? திடீரென புருஷன் இப்படி கேட்டதும் அகிலாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. திரு திருவென விழித்தவள் பிறகு எதற்கு இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்க என்றார். இல்ல, நீ எங்க வீட்டுல காலடி எடுத்து வச்சு 2 மாசம் ஆகிறது. இந்த 2 மாசத்துல எங்க வீட்டை பற்றி நீ புரிஞ்சுக்கிட்டது என்ன? உன் மனசு திறந்து சொல்லு. தன் முகத்தை இரண்டு முழங்கால் கிடையில் வைத்தபடி அகிலா குறுகுருவென்று ராஜுவை பார்த்தாள். சொல்லட்டுமா என்றவள், முதலில் உங்களை பற்றி சொல்கிறேன். நீங்கள் நல்லவர், வல்லவர். அடுத்தது உங்க தந்தை மிக மிக நல்லவர். சிடுமூஞ்சி இல்லை, சிரிச்சு மூஞ்சி. பெற்ற பெண்ணை போல் என்கிட்ட பாசமும் அன்பும் கலந்து பழகுகிறார். அதற்கு மேல் உங்க அம்மா மாமியார் என்கின்ற கர்வம் கொண்ட ஆதிக்கம் கொஞ்சம் கூட கிடையாது. என் அம்மாவை காட்டிலும் பல மடங்கு பாசத்தை கொட்டுகிறார்கள். இதுவரை என்னை எந்த வேலையும் செய்ய விடவில்லை. காலை காஃபி போடுவது முதல் இரவு சமையலறை அலம்புவது வரை எல்லா வேலைகளையும் தான் ஒரு ஆளாக இழுத்து போட்டுதான் செய்கிறார். கேட்டால் கொஞ்ச நாள் லைஃபை என்ஜாய் பண்ண அப்படிங்கிறார். இந்த மாதிரி ஒரு மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். சோ நல்ல குடும்பத்தில் நான் வாக்கப்பட்டது என்னோட அதிர்ஷ்டம். அந்த ஆண்டவனுக்குத்தான் நான் நன்றி சொல்ல வேண்டும். மனைவி நெகிழ்ச்சியுடன் கூறியதை பெருமையுடன் கேட்டுக்கொண்டிருந்தான் ராஜு. உண்மையில் ராஜுவின் அம்மா ராஜுவுக்கு 5 வயது ஆகியிருக்கும் பொழுது விஷ காய்ச்சல் மரித்து போனாள். தன்னை பெற்ற தாய் செத்து போனது நன்றாகவே தெரியும். அதனால் துக்கம் பீரிட்டு அழுதான் ராஜு. தன்னையும் கட்டுப்படுத்திக் கொண்டு தன் மகனையும் தேற்ற ரொம்பவும் கஷ்டப்பட்டார் ராஜுவின் தந்தை. இது மட்டுமல்ல, ராஜுவை வளர்ப்பதில் பெரும்பாடாய் இருந்தது. சில மாதங்கள் கழித்து வேறு ஒருவனை மணம் புரிந்தார். சித்தி சாந்தமாகவும் அன்பும் பாசமும் பொலிவாகவும் இருப்பது கண்டு மகிழ்வுற்றார் ராஜி. ஆக சித்தி எல்லா விஷயங்களை பெற்ற அம்மாய் போல இருப்பதால் ராஜு அம்மா என்றே சித்தியை அழைக்க ஆரம்பித்தான். தன் பெறாமலேயே தன்னை ராஜு அம்மா என்று அழைப்பது சித்தியின் மனதை நெகிழ்ச்சியில் விரிவடைய செய்தது. வழக்கமாக சில வீடுகளில் மாமியார்களின் ஆளுமையால் மருமகள் பெரும் சிரமப்படுவதுண்டு. ஆனால் இங்கு உள்ள மாற்றுத்தாயார் அப்படி நடந்து கொள்ளவில்லை. ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருப்பது கண்டு ராஜுவுக்கு திருப்தி கலந்த சந்தோஷத்தை தந்தது. ரெண்டு பேரும் ராத்திரி பணியில் எதுக்கு இப்படி உட்கார்ந்திருக்கீங்க? பணி ஆகாது, இறங்குங்க. சித்தி மாடிக்கு வந்து அன்பு அன்பு கடித்து கொள்ள ராஜு, அம்மா சும்மா காத்து வாங்க வந்தோம், இறங்க வேண்டியதுதான், நீங்க போங்க, பின்னாடியே வரோம். ராஜு மனைவி அகிலாவுடன் தன் சித்தியின் பின் தொடர்ந்தனர். சித்தியாக வந்தவள் வேறு யாருமில்ல, ராஜு தந்தை ராமநாதனின் மாஜி காதலி ராகினிதான். ராகினிக்கு அப்பா சுந்தரம் மட்டுமே, அம்மா கிடையாது. படிப்பு முடிந்த சில நாட்களில் ராகினிக்கு மணம் செய்ய முயற்சி எடுத்தனர். சுந்தரன் இதை அறிந்த ராகினி திடுக்கிட்டாள். தன் ராமநாதனை உயிருக்குயிராக நேசித்ததால் அவருக்கே தன்னை கட்டி வைக்கும்படி மன்றாடினாள். காதல், கத்தரிக்காய் இதெல்லாம் தனக்கு துளி கூட நாட்டமில்லை. அதனால் ஜாதகம் பார்த்து முடிவாகும் வரைதான் மகளை கட்டி வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்த சுந்தரம் அதையே கண்டிப்புடன் ராகினியிடம் கூறினார். ராகினி மறுத்தால் கல்யாணம் என்ற ஒன்று நடந்தால் அது ராமநாதனுடன் மட்டுமே, மற்றவர் யாருக்கும் கழுத்தை நீட்ட மாட்டேன் என்று உறுதியாக இருந்தாள். அதனால் ராகினி வெளியே செல்ல தடை விதிக்கப்பட்டது. செல்போனை தொடர்பு துண்டிக்கப்பட்டது. நாட்கள் உருண்டோடியது. நாள் கணக்கில் ராகினி தொடர்பு இல்லாமல் போக தத்தளித்த ராமநாதன் பொறுமை இழந்தார். கடைசியில் தன் அத்தை பெண் கல்யாணியை திருமணம் செய்து கொண்டார். அடுத்த வருடமே ராஜு பிறந்தான். ஆனால் மொத்தமாக 5 வருடமே கல்யாணி உயிரோடு இருந்தாள். இதனிடையில் ராகினியின் தந்தை நோயில் படுத்து தன் கண் மூடினார். அனாதையானால் ராகினி கல்யாணி இறந்து போய் சில நாட்கள் கழித்து ராமநாதனை தொடர்பு கொண்டு பேசினார். ராகினி அவள் குரல் கேட்டு கண்ணீர் விட்டார். ராமநாதன் இத்தனை வருடங்கள் அவள் குரல் கேட்காததின் ஏக்கம் நிறையவே இருந்தது. ஏறக்குறைய ராகினிக்கு இதே நிலைமைதான். பிறகு ஒரு நாள் இருவரும் சந்தித்துக் கொண்டனர். அப்போது தனக்கு ஏற்பட்டிருக்கும் கஷ்டங்களை கண்ணீருடன் சொன்னாள் ராகினி. கேட்ட ராமநாதனுக்கு மனசு வலித்தது. ராகினி, நீ இதுவரை கல்யாணமே செய்து கொள்ளாதது உன் மன உறுதியை காட்டுறது. நானும் மனைவியை இழந்தவன், எனக்கு ஒரு பிள்ளை இருக்கான். வந்து அதற்கு மேல் வார்த்தைகள் வெளிவரவில்லை. தொண்டைக்குழிக்குள் சிக்கிக் கொண்ட கூச்சம் கலந்த தயக்கத்துடன் தலை கவிழ்ந்தார் ராமநாதன். அவர் என்ன சொல்ல துடிக்கிறார் என்பதை ராகினி புரிந்து கொண்டாள். புன்னகையுடன் அவரின் வலது உள்ளங்கையை பற்றி மென்மையாக அழுத்தினாள். அந்த அழுத்தம் உணர்த்திய ராணியின் எண்ணம் ஓட்டம் புரிந்த ராமநாதனுக்கு மனதில் உவகை ஏற்பட்டது. நேரம் போவதும் தெரியாமல் இருவரும் மனமிட்டு பேசிக் கொண்டிருந்தனர். அதன் பிறகு நல்ல நாள் பார்த்து ராகினியை இரண்டாம் தரமாக ஏற்றுக்கொண்டார் ராமநாதன். ராகினியை தனிமையில் சொன்ன வார்த்தைகள் ராமநாதன் சிலிர்க்க வைத்த காரணம் அந்த வார்த்தையாலேயே தன் மனதில் வைத்திருந்தார் ராமநாதன். இதோ பாருங்க, நான் மகன் ராஜுவை நன்றாக வளர்த்து அவனை கரை சேர்க்க வேண்டும்.
இது ஒன்றே நம் குறிக்கோள். நமக்கென்று குழந்தை பிறந்தால் அது ராஜு மேல் நம் வைத்திருக்கும் பாசத்தையும் அன்பையும் முறித்துவிடும். அதனால் நான் யோசித்து பார்த்தே முடிவு எடுத்தேன். நம் மனதோடு மட்டும் இணைந்து என்று உங்களுக்கு சம்மதம் தானே? புன்முறுவலுடன் கேட்ட ராகினியை பார்த்து சற்றென ராமநாதன் இரு கரம் குவித்து வணங்கிட அதே புன்முறுவலுடன் அருகில் வந்த ராகினி அவர் கைகளை பற்றி கீழிறக்கினாள். அன்று முதல் இன்று வரை இருவரும் அப்படியே இருக்கின்றனர். அசைக்க முடியாத மனோபலமுடன் கட்டுப்பாடும் அவர்களுக்குள் இருக்கின்றன.